என்னாச்சு? என்னாச்சு? அல்ல, உங்களுக்கு காலம் இல்லையா?
தளபதி விஜயை பார்த்து என் மகன் என கூறி பெருமிதம் கொள்ளும் முதியவர், வைரலாகும் வீடியோ. தளபதி விஜய் விரும்பாதவர் என எவரும் இல்லை. தமிழ் சினிமாவிலேயே தளபதி விஜய்க்கு தான் ரசிகர்கள் அதிகம். தளபதி விஜய் அவர்களுக்கு அனைவரையுமே ஈர்க்கும் திறன் உண்டு என்றே சொல்லலாம். அவரது அழகான முகம், அழகான சிரிப்பு இவை அனைத்துமே குழந்தைகளை கூட எளிதில் கவரும். ஒரு வயதான குழந்தை கூட தளபதியின் பாடல் கேட்டால் உற்சாகத்தில் துள்ளி குதிக்கும். சிறு குழந்தைகள், சிறுவர்கள், இளைஞர்கள், பெண்கள், பெரியோர்கள், வயதானவர்கள் என வயது வித்தியாசம் இன்றி அனைத்து தலைமுறை பேருமே விரும்பும் ஒரே தலைவர் விஜய் அவர்கள் மட்டுமே. அவரது அரசியல் வாழ்க்கைக்கும் அனைத்து தரப்பு மக்களும் ஆதரவு கொடுத்து வருகின்றனர். அரசியலில் நாட்டம் இல்லாதவர்கள் கூட தளபதி விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவு கொடுத்து வருவதுதான் ஆச்சரியம். இளைஞர்கள் பெரும்பாலும் தற்போது அரசியலில் களமிறங்க தொடங்கியுள்ளனர். இளைஞர்கள் மட்டும்தான் தளபதி விஜய்க்கு ஆதரவு கொடுத்து வருகிறார்கள். இளைஞர்களின் வாக்குகள் மட்டும்தான் விஜய்க்கு கிடைக்கும் என பிற கட்சிகள் விமர்சித்து வருகின்றன. ஆனால் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தும் வகையில் முதியோர்களின் ஆதரவும் தளபதி விஜய்க்கு பெருகி வருகிறது. ஒவ்வொருவரும் தளபதி விஜயை ஒரு அண்ணனாக, தம்பியாக, மகனாக, தங்கள் குடும்பத்தில் உள்ள ஒரு நபரை போன்றுதான் நினைக்கிறார்கள். குறிப்பாக முதியோர்கள் விஜய் தங்களுடைய மகன் என கூறி கொண்டாடி வருகின்றனர். தற்போது முதியவர் ஒருவர் விஜயின் புகைப்படத்தை பார்த்து, தளபதி ஐயா, எனக்கு 4 ஆம்பளை பசங்க, அதுல ஒண்ணு தளபதி என கூறி பெருமிதம் கொள்ளும் வீடியோ தற்போது சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இத்தகைய மக்களின் அன்பு தலைவர் விஜயை நிச்சயம் முதலமைச்சர் ஆக்கும் என பலரும் கூறி வருகின்றனர்.
என் தளபதியா ஐயா, எனக்கு நாலு ஆம்பளை பசங்க, தளபதி தான்.